பெருமாள் தாயாரோட திருக்கல்யாண பாடல் கேட்குற அனைத்து இல்லத்திலும் செல்வ வளம் பொங்கட்டும். நான் உங்கள் சக்தி உமா. இந்த நவராத்திரி நாலாம் நாள் பார்த்தீங்கன்னாக்கா தேவர்களெல்லாம் கூடி பாற்கடலை கடைஞ்ச நாள். அந்த வீடியோவும் நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த பாற்கடலை கடையிறப்போ நம்ம மகாலட்சுமி தாயார் அங்கேருந்து தோன்றுறாங்க. அவங்க வந்து பெருமாளை மணம் முடிக்கிறாங்க. அப்போ மகாவிஷ்ணு சமேத மகாலட்சுமியாக நம்ம வீட்டுக்கு எழுந்தருளக்கூடிய நாள் தான் நாலாவது நாள். இவங்களோட திருக்கல்யாண வைபவத்தை ஒரு பாட்டாக போட்டிருக்கோம், எல்லாரும் கேட்டு மகிழணும்.
சீனிவாச சுவாமிக்கு பத்மாவதி தேவியுடன் திருமணம். ஸ்ரீனிவாச சுவாமிக்கு பத்மாவதி தேவியுடன் திருமணம். இனி ஒரு காட்சி இது போல் கிடைக்குமா? இனி ஒரு காட்சி இது போல் கிடைக்குமா? இகபர சுகங்களும் இது போல் இருக்குமா? சீனிவாச சுவாமிக்கு பத்மாவதி தேவியுடன் திருமணம். சீனிவாச சாமிக்கு பத்மாவதி தேவியுடன் திருமணம். ஏழு நிறங்கள் வானவில்லும் இணைந்து நிற்குதே விண்ணையும் மண்ணையும். ஏழு நிறங்களில் வானவில்லும் இணைந்து நிற்குதே விண்ணையும் மண்ணையும். மின்னும் தாரகை அழகு தோரணம் முத்து பந்தலும் தங்க கூந்தலும் மணமேடையிலே ஒளி வீசும் நாதம் இசைக்கும் இசைக்கும் நாதஸ்வரமே. மணமகனாய் திருமகனாய் கோலம் கொண்டவன் நீலவண்ண அழகனான வேங்கடேசனே. மணமகனாய் திருமகனாய் கோலம் கொண்டவன் நீலவண்ண அழகனான வேங்கடேசனே. மணமகளாய் குலமகளாய் பத்மாவதி அளந்து வைத்த அடி எடுத்து மேடை ஏறினாள். சீனிவாசன் தோளினிலே மாலை சூடினாள். மணமகனும் திலகமிட்டு மாலை சூடினார். குலமகளும் தலை குனிந்து ஞானம் காட்டினாள். குலமகளும் தலை குனிந்து நாணம் காட்டினாள். சப்தரிசிகளும் வேதமோதவே மங்கள வாத்தியம் இன்பம் பாடவே விண்ணவர் மன்னவர் வாழ்த்திடவே தெய்வ திருமணம் நடந்ததம்மா. வாழ்க வாழ்க மணமக்கள், வாழ்க வாழ்க வையகமே.
இந்த பாடல் வந்து எனக்கு மிகவும் பிடிக்கும். நான் அடிக்கடி கேட்கக்கூடிய தெய்வ பாடல்களில் இதுவும் ஒன்றாக இருக்கும். நம்ம குடும்பத்தில் திருமண தடை இருந்தால் அந்த பாடலை நம்ம கேட்டுட்ருக்கக்குள்ள நம்ம வீட்லேயும் கெட்டி மேலே சத்தம் கேட்கும். ஏன்னா பத்மாவதி தாயாரோட திருக்கல்யாண பாடல் இது. அனைவரும் கேட்டு மகிழுங்க. இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால இன்றைய தினமே நான் அந்த பாடலை வெளியிடுறேன். புரட்டாசி சனிக்கிழமை. நாளைய தினம் அந்த பாடல் கேட்பது மிக மிக சிறப்பு. நான் உங்கள் சக்தி உமா. நம்ம சீதலா தாய் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கப்பா. நிறைய தெய்வ வீடியோக்கள் போடுவேன். அது உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரணும். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் 90% பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க.